அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கேன். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. இப்போ நம்ம நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்குறோம். பெண்கள் வீட்டில் செலவையும் சேமிப்பாக மாற்றுறது அப்படின்றது புத்திசாலி பெண்கள் நம்மளால் மட்டும்தான் முடியும் நான் நினைக்கிறேன். அதை வந்து உங்களுக்கும் எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸை வந்து சொல்கிறேன். நம்மளுடைய பணம் கொடுத்து சில பொருட்கள் வாங்குகிறோம், ஏமாறாமல் இருக்க என்ன பண்ணணும், எப்படி செக் பண்ணுறது, அதை பற்றி ஒரு சின்ன ஒரு இதுதான் காமிக்கலான்னு காமிச்சேன். இன்றைக்கி நான் வந்து பியூர் honey ன்னு சொல்லிட்டு விற்றாங்க. 100 ml தாங்க இருக்கும். அது வந்து 300 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. அப்பா 100 ml நாங்கள் 300 ரூபா அப்படின்னா இது வந்து ரொம்ப பியூரு, உங்களுக்கு வந்து நாங்கள் வேறு எதுவும் கலப்படம் இருக்காது, நான் உங்களுக்கு நேர்லேயே அதை காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து வெறும் தண்ணியில் வந்து honey வந்து ஊற்றிட்டாங்க. ஊற்றிட்டு நல்லா இப்படி ஷேக் பண்ணுறாங்க பாருங்கள். அப்போ வந்து நம்ம உரம் அது வெல்லம் இல்லை சர்க்கரை இதுவாக பாகாக இருந்தால் அது தண்ணியில் கரைஞ்சிரும். இப்படி ஷேக் பண்ண சொல்ல அது வந்து நம்மளுக்கு honey அந்த ஹோம் இருக்கும் இல்லைங்களா, அது தேன் அடைன்னு சொல்லுவாங்க. அந்த அடை எப்படி ஹோல் ஹோல் ஹோலாக இருக்கோ அதே மாதிரி வந்து அது வந்து தெரியுது. உங்கள் வீட்டில் தேன் இருந்துச்சுன்னா இப்படி ஊற்றி பாருங்கள், பியூராக இருந்தால் இந்த மாதிரி ஆயிடுது. இது வந்து ரொம்ப பியூருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம காசு கொடுத்து வாங்கினாலையும் அது நம்மளுக்கு உடம்புக்கு நல்லா அது மருந்தாக நம்ம யூஸ் பண்ணுறோம். அதனால் தேங்காய் வந்து நம்ம ஃப்ரிட்ஜ்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சா கூட ஒரு மாதிரி வழுவழுன்னு ஆகிற மாதிரி ஸ்மெல் வர மாதிரி ஆகிடும். நம்ம இதெல்லாம் தேங்காய் நல்லா உடச்சிட்டு நான் கொஞ்சம் எண்ணெய், சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய், எந்த எண்ணெய் இருந்தாலும் ஒரு கொஞ்சமாக ஒரு 4-5 ட்ராப்பு ஊற்றிட்டு நல்லா நல்லா ஃபுல்லாக தேய்ச்சி தொடச்சிட்டு ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. 15 டேஸ் ஆனாலும் அந்த தேங்காய் வந்து நம்ம எப்படி வச்சோமோ அப்படியே தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு புலாவ் ரெசிபி, சோயா பால் வச்சு ஒரு புலாவ் ரெசிபி பண்ணுறேன். சீக்கிரமாக இந்த ஹோட்டல்லலாம் வந்து எல்லோயிஷ் கலரு க்ரீன் மிக்ஸ் இருக்கும். அந்த கலர் வந்து சாப்பிட்றதுக்கே நம்மளுக்கு நல்லாயிருக்கும். பார்க்க உடனே சாப்பிடணும்னு தோணும். அந்த மாதிரி நம்மளும் அந்த மாதிரி செய்யணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, ஃபுல் பூண்டு ஒன்று அப்படியே போட்டிருக்கேன், நாட்டு பூண்டு தான் போட்டிருக்கேன். தேங்காய் ஒரு 2 பில்ல தேங்காய். அது வந்து இந்த 4 பொருள் தான் பேஸ்ட். அதுக்கு அந்த டேஸ்ட் வரத்துக்கும் இதுதான் காரணம். அது கூட வந்து அந்த க்ரீனிஷ் கலர் வரணும் அப்படின்னா நம்ம எண்ணெயில் அதை வதக்கி எடுத்துடணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா புதினா ஒரு அரைப்பிடி கை அளவுக்கு, கொத்தமல்லி ரெண்டும் வந்து நம்ம போட்டு நம்ம மிக்சி நைஸாக அரைச்சிக்கிறோம். இது ஒரு பேஸ்ட்டு தான் இதுக்கு தேவை. தக்காளி வந்து அப்படியே வந்து நம்ம எடுத்துக்கிறோம், கட் பண்ணி எடுத்துக்கிறோம். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயமாக முழு வெங்காயம் எடுத்திருக்கேன். அரிசி வந்து 2 டம்ளர் எடுத்திருக்கேன். தண்ணி அளவு கரெக்டாக சொல்கிறேன். பீன்ஸு, கேரட்டு, நூக்கல் அண்ட் சோயா பால் இது மட்டும்தாங்க தேவை. ஒரு 10 நிமிஷத்துலேயே நீங்கள் பண்ணிடலாம். நான் வந்து குக்கர் வந்து விசில் வைக்க போகிறதில்ல, அந்த டேஸ்ட் வரணும்னா அப்படியே வைக்கிறோம். எண்ணெய், வெங்காயம், பட்டை, லவங்கம், ஏலக்காய் போடுறோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கலர் வரட்டும். வந்த பிறகு நம்ம காய்ங்க, சோயா பால் இதெல்லாம் போட்டுறோம். ஒரு 2 மினிட்ஸ் கலக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். தக்காளி ஒரு 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுறேன்.
தக்காளி வந்து ரொம்ப அப்படியே இதுவாகணும் அப்படின்றது இல்லை. கொஞ்ச நேரம் ஒரு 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 நிமிஷம் அந்த அந்த செகண்ட் அப்படி வதக்கிட்டு அதை நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு நம்ம போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நான் உப்பும் வந்து இதிலே போட்டிருக்கேன். போட்டிங்க அப்படின்னா அந்த கலர் அப்படியே இருக்கும், கலர் நிறம் மாறாது. அதனால் உப்பு கூடவே போட்டுருங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதில் நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெய் வந்து பிரிஞ்சு கொஞ்சம் வரணும். அப்போ தான் வந்து தண்ணி ஊற்றணும். பாருங்கள், இப்போ எண்ணெய் வந்திருக்கு. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த டம்ளரில் தான் 2 கிளாஸ் போட்டிருக்கேன் அரிசி நான். இதுக்கு வந்து 3 டம்ளர் தண்ணி. அப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி. இது வந்து நம்மளுக்கு சீக்கிரம் ஆகணும், குயிக்காக வந்து நம்ம சமைக்கணும் அப்படின்னா ஒரு பக்கம் சுடுதண்ணி நான் எப்பவுமே வச்சுருவேன். உப்புமா செய்ய சொல்லவோ இந்த மாதிரி புலாவ் ரெசிபி நான் சுடுதண்ணி தான் ஊற்ற போகிறேன். ஒரு டம்ளருக்கு 1.5 கிளாஸ் உங்களுக்கு தனித்தனியாகவே அளந்து காமிக்கிறேன். ஃபுல்லாக ஒரு முறை ஊற்றுறேன், அதுக்கப்புறமா வந்து ஆஃப் ஊற்றுறேன். அந்த மாதிரி வந்து 3 டம்ளர் ஊற்றிருக்கேன். 2 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி. நான் வந்து குக்கர் விசில் வைக்க போகிறதில்ல, நாம் வந்து அப்படியே வந்து கலக்கி விட போகிறேன். இப்போ அந்த எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம அரிசி தண்ணி எல்லாமே வந்து சுடுதண்ணி தான் ஊற்றுறோன்றதுனால அப்படியே ஊற்றுறோம். ஒரு 2 முறை கலக்கி கலக்கி கொடுக்குற வரைக்கும் அந்த தண்ணி எல்லாம் வந்து இழுத்துரும். இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் வந்து ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா பிளேட் போட்டு தம் போட போகிறோம். ஒரு 2 நிமிஷம் தான் இது செய்கிறதுக்கே, ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆகும் உங்களுக்கு புலாவ் ரெசிபி செய்ய சொல்ல. உங்களுக்கு அரிசி வந்து ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடி ஊற வச்சுட்டு இந்த மாதிரி சுடுதண்ணி எல்லாம் ரெடி பண்ணி இது ஊற்றி வச்சிட்டிங்கன்னா ஒரு 10 மினிட்ஸில் ரெடி. ஒரு 2 மினிட்ஸ் அப்புறம் நான் தம் எடுத்துட்டு கொத்தமல்லி கொஞ்சம் புதினா போட்டுட்டு கலக்கிட்டு எடுத்துடுறேன். சூப்பராக சூடு சூடாக க்ரீனிஷ் கலரில் அந்த எல்லோயிஷும் கலந்து ஒரு கலர் இருக்கும், சாப்பிட்றதுக்கே சாப்பிட்ணுன்னு தோணும். அந்த மாதிரி ஒரு புலாவ் ரெசிபி. அது கூட ஒரு தயிர் பச்சடி ரொம்ப எம்மியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சீக்கிரமாக எப்படி செய்யலான்ற டிப்பு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் வேணுமா, இல்லை கொஞ்சம் மணி சேவிங்ஸ் பற்றி தனியாக போடுங்கன்னா கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருக்கிறவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோ.